This video sponsored by SBO Digital Marketing. இது ஒரு best online part time job. Join பண்ண WhatsAppல் காண்டாக்ட் பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
ஹாய் மக்களே, welcome back to my channel. நம்ம இன்றைக்கி எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, காஞ்சி கோயிலில் இருக்க சீதேவி அம்மன் திருக்கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். இங்கே வருட வருடம் வந்து தேர்நோம்பி சிறப்பாக பிரம்மாண்டமாக நடைபெறும். தேர்நோம்பி முன்னிட்டு அன்னதானம், கடை வீதிகள், ராட்டினம், தூரி அப்படின்னு பிரம்மாண்டமாக நடைபெறும். கரகாட்டம், ஆர்கெஸ்ட்ராலாம் போட்டிருந்தாங்க. அதெல்லாம் நீங்கள் பார்க்கலைன்னா இதுக்கு முன்னாடி நான் வீடியோ போட்டிருக்கேன், டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், பார்த்துக்குங்க. இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா காலையில், மதியானம், சாயங்காலம் அப்படின்னு திருவிழா நடக்கிற 10 நாளும் 3 வேளையும் சாப்பாடு போடுறாங்க. சரின்னு சாப்பாட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு அப்படியே கடை வீதியெல்லாம் சுற்றி பார்த்துட்டு அப்படியே கோயிலுக்கு சாமி கும்பிட போயிட்டோம். இந்த காஞ்சி கோயிலேருந்து நசியனூர் போகிற ரோடு பூராமே ரோட்டில் ரெண்டு சைடும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடை வீதிகள் இருக்காண்டி ஒரே க்ரௌடாக தான் இருக்குது. கூட்டமும் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா ஆனி மாதம் அமாவாசையில் பூச்சாட்டுதல் பண்ணி ஆனி மாதம் 15ஆம் தேதி வந்து திருவிழா நடக்கும். அக்னி கும்பம் இறங்குறது, வருடப்பிறப்பு, கார்த்திகை தீபத்துக்கெலாம் சிறப்பான பூஜையெல்லாம் நடைபெறும். இந்த கோயில் தலத்தின் சிறப்பு வந்து பார்த்திங்கன்னா அக்னி குண்டத்தில் வந்து வெள்ளைக்குதிரை வந்து இறக்குவாங்களாமா. அது ஏன்னு பார்த்தீங்கன்னா கால்நடைகளுக்கு நோய் நொடி வராமல் இருப்பதற்காக ஒரு சிறப்பு அப்படிங்கிறாங்க. இந்த கோயில் வந்து காலையில் 4 மணிக்கு ஓப்பன் பண்ணாங்கன்னா நைட்டு 8 மணி வரைக்கும் ஓப்பனில் இருக்கும். பாரியூர் கொண்டத்து காளியம்மன் வந்து இந்த சீதேவி அம்மனோட தங்கச்சி அப்படின்னு சொல்கிறாங்க. பாரியூர் கொண்டத்து காளியம்மன் வந்து ஒரு விவசாயியின் மந்திர சொல்லால் அடிமைப்பட்டு கிடந்ததால் இந்த சீதேவி அம்மன் போய் இந்த விவசாயியை அழித்து அடிமையிலேருந்து மீட்டு கொண்டு வந்தங்காட்டி பெண்களுக்கு எந்த பிரச்சனையினாலும் சீதேவி அம்மனிடம் முறையிட்டால் தீர்வு கிடைக்கும்னு சொல்லப்படுது. இந்த கோயில் 500 வருஷத்துலேருந்து 1000 வருஷத்துக்கு முன்னாடியிலேருந்து கட்டப்பட்டது. கோயிலுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வெளியில் இருக்க அரச மரத்து பிள்ளையாரை கும்பிட்டு உள்ளே போகணும். குப்பன சுவாமி, வீரமாத்தி சின்னம்மன், பெரிய கண்டியம்மன், கரிச்சி அப்பிச்சி சுவாமி, வேடன் சின்னம்மன், புலிக்குத்தி வீரன், கருப்பண சுவாமி, கன்னிமார், மாகாளியம்மன், காமாட்சி அம்மன் இவங்களையெல்லாம் வழிபட்டதுக்கப்புறம் மூலவர் சீதேவி அம்மனை வணங்கணும். செம்பொன், முளசி கண்ணன், கண்ணன் ஆகிய 3 குதிரைகள் வந்து சீதேவி அம்மன் கோயில் வாசலில் வந்து எழுந்தருளி இருக்குது. கோயிலுக்குள்ளே போனதும் ராஜ கோபுரத்துக்கு பக்கத்துலேயே சரஸ்வதியும் பார்வதியும் எழுந்தருளி இருக்கிறாங்க. அம்மனுக்கு நேர் எதிரே நந்தியும் பலிபீடமும் அமைந்துள்ளது. இந்த கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா பெண்களுக்கு ஏற்படும் பிரச்சனைகளை தீர்க்கறக்கும், அப்புறம் ஏதாவது கல்யாண காட்சி நடக்கிறது, அந்த மாதிரி எதுனாலும் ஒரு இடம் வாங்குறது, விற்பனை செய்கிறது, விளைபொருட்கள் விளைச்சல் இல்லாமல் இருக்கிறது, அது எல்லாத்துக்குமே வந்து பூவாக்கு கேட்கறது வழக்கம் இருக்குது இந்த கோயிலில். பக்தர்கள் அபிஷேகம் செய்து மாவிளக்கு ஏற்றியும் குண்டம் இறங்கியும் நேர்த்திக்கடன் செலுத்துகிறாங்க.
வண்டார் பெரிய வண்டார்னா நிற்கிறேன். அருமையாக மணி அடிச்சுட்டு போட்டா உள்ள ஒரு பூசாரி.
அப்படியா?
எல்லாமுக்கும் ஏதாவது இந்த வருஷத்துக்கு தானே பண்டிகைன்னு பாவம். வருஷத்துல ஒரு நாள். இது மண்டபம் தான் கார்த்தி. இதுலேயும் சாப்பாடு கல்யாணமெல்லாம் இதுலேயே மோஸ்ட்லி.
ம்.
ஈரோடு மாவட்டம் காஞ்சிக்கோயில் சீதேவி அம்மன்
அந்த கோயிலோட சிறப்பெல்லாம் கொஞ்சம் சொல்லுங்க.
கோயிலோட சிறப்புகள்லாம்னா புதன்கிழமை அன்னைக்கு தீர்த்தம், வியாழக்கிழமை கொண்ட இறங்குதல், வெள்ளிக்கிழமை அன்னைக்கு தேர் திருவிழா, சனிக்கிழமை தேர் திருவிழா. ஆரியூர் அம்மா அக்கா, அந்தியூர் பத்திரகாளி ரெண்டாவது தங்கச்சி, மொத்தம் 7 பேர் சீதேவி அம்மன் கோயில். எல்லாமே கொண்ட நடக்கிற கோயிலாக தான். அந்தி கல்யாணத்துக்கு வாக்கு வைக்கணும்னா அருள் வாக்கு காலையில் 4 மணியிலிருந்து 5 மணி வரைக்கும் 6 மணி வரைக்கும் அருள் வாக்கு. சர்ச்சில் பூ ஓட்டுனா இப்போ என்ன வேண்டுதல் வைக்கிறீங்களா, அது எப்படி கேட்கணுமோ கல்யாணத்துக்குன்னா ராவாக்கு. வேற வந்து இடம் வாங்கவோ பூமி வாங்குறதுக்கு, வேறு விற்பனைக்கு கடை வைக்கிறதுக்கு எல்லாமே ராவாக்கு கொடுக்கணும்னா ராவாக்கு நம்ம எப்படி கேட்குறோமோ உத்தரவாக்கு கேட்டால் உத்தரவாக்கு. காலையில் 5 மணிலேருந்து 6 மணி வரைக்கும்.
தினமுமே.
வெள்ளிக்கிழமை மட்டும்.
சரி.
வெள்ளிக்கிழமை திங்கக்கிழமை வாரத்தில் 2 நாள் அப்படியே சர்ச் வாக்கு வைப்பாங்க. யாருக்கு என்னமா ஆனால் அதை நினச்சோம்னா அவரே சொல்லுவார், இது ராவாக்கு, இது உத்தரவாக்கு, இது நல்லா இருக்குது, இது வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். நீங்கள் எப்படி வேணாலும் கேட்டுக்கலாம்.
அன்னதானமெல்லாம் ஒரு வாரம், ஒரு வாரம் புதன்கிழமையிலிருந்து அன்னதானம், அத்தனை பேர்த்துக்கு அன்னதானம். நன்கொடை யார் வேணாலும் கொடுக்கலாம். சிறப்பு அரிசி, பருப்பு, எது என்ன பால், என்ன வேணும், காய்கறி, மளிகை சாமானம் எல்லாம் எது வேணுமோ கோயிலுக்காக கொடுக்கலாம். யார் வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். திருவிழா தேர் வந்து நேற்று வந்து அங்கே 4 ரோடு மைதானத்தில் இருக்குது. மத்தியானத்துக்கு மேலே இங்கே 4 ரோடு வந்துடும். இன்னைக்கு போய் தேர் வந்து நில சேர்ந்துடும். அப்படியே தேர் வந்து சுற்றிட்டு வந்துட்டே இருக்கும். யார் வேணாலும் தேர் வடம் பிடிக்கிறீங்க, தேர் வடம் பிடிக்கலாம், இழுக்கலாம். தேங்காய் கொடுக்குறீங்க, தேருக்கு கொடுக்கலாம்.
இது வருஷம் வருஷம் நடக்குதுங்களா இந்த?
வருஷம் வருஷம்
சரி.
வருஷம் வருஷம் நடக்கிற திருவிழா.
கோயிலுக்கு முன்னாடி அக்னி கும்பம் இறங்குற இடம் இருக்குது. எல்லாம் இறங்கி முடிச்சிட்டாங்க. எல்லாம் உப்பு போட்டிருக்காங்க பொதுமக்கள்லாம்.
இதை எடு. பிள்ளையார் கோயில் வேறு அரச மரம் அப்படியே சூப்பராக ஜம்முன்னு அப்படியே சீராவல் செட்டெல்லாம் ஆடிட்டு முத்துராதம் கோவில் எடுக்கலாம் இருக்கு. என்ன உன்னோட பைத்தியம் மட்டும் இங்கே ஒன்று பாரு, ஃபோன் இங்கே பாரு, கேமரா எடுத்துட்டு இருக்குது பாரு. ஸோ உன்னோட வைத்தியத்தோட சேர்ந்தது இது கொண்டா அப்படியே ஃபுல்லாக கொண்ட எத்தனை வளர்த்தின்னு வேறு.
காஞ்சிககோவில் சீதேவி அம்மன் கோயில் தேர் வந்து வீதி உலா வந்து.